ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி நாடு திரும்பவிருந்த விமானம் 30 நிமிடங்கள் விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இவ்வாறு விமானம் புறப்படவிருந்த நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக சர்வதேச பயணிகள் விமானங்கள் சிலவற்றின் பயணங்கள் காலம் தாழ்த்தப்பட்டுள்ளன. சிங்கப்பூர் விமான சேவை நிறுவனம், ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் மற்றும் தாய் விமான சேவை நிறுவனம் என்பவற்றுக்கு சொந்தமான விமானங்களின் பயணங்களே இவ்வாறு காலம் தாழ்த்தப்பட்டுள்ளன. ஈரான் ஜனாதிபதி பயணம் செய்த விமானம் விமான ஓடுதளத்தில் தாமதித்த காரணத்தினால் ஏனைய விமானங்களின் பயணங்களும் காலம் தாழ்த்தப்பட்டதாக விமான நிலைய வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு காரணங்களுக்கான ஈரான் ஜனாதிபதி பயணம் செய்த விமானத்தின் பயணம் சுமார் 30 நிமிடங்கள் வரையில் காலம் தாழ்த்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு சொந்தமான அர்கியா விமான சேவை நிறுவனத்தின் விமானம் ஒன்று கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து பயணம் செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானம் ஒன்று வானில் பறக்க செய்யப்பட்டு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் ஈரான் ஜனாதிபதியின் விமானம் பயணத்தை தொடர்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.